இதை வந்து இதே மாதிரி சீமான் பேசுறாரு, சீமான் எப்படி
சீமான் ஒரு நிமிஷம், சீமானை பற்றி நாங்கள் வந்து ஈடே பண்ணலண்ணே. போன வாட்டி ஓப்பனாக சொல்லட்டுவா, போன வாட்டி விஜய் அண்ணன்லாம் எலெக்ஷன் இல்லை, சீமானுக்கு தான் ஓட்டு போட்டோம். ஏன்னா அவர் வந்து மண்ணுக்கான அரசியல், மரத்துக்கான அரசியல், அந்த அரசியல் பண்ணுறாரு. ஓ, இது மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே, ஒருத்தர் புதுசாக சொல்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஓட்டு போட்டோம். ஒரு இதில் திமுகவை திட்டுறாரு. இப்போ அவர் கொள்கை எதிரி எல்லா எதிரியும் திமுகவை தான் சொன்னார். இதுக்கு முன்னாடி நீங்களே பார்த்தீங்க, பிஜேபியை சொன்னார், திமுகவை சொன்னார், எல்லாம் சொன்னார். இப்போ விஜய் நடந்துட்டாரு. விஜய் அவர் திட்ட வேண்டியதே இல்லை. அவர் என்ன நினைச்சாரு, விஜய் வந்தோன்னா நம்மளோட கூட்டணி வச்சிருவாரு அப்படின்னு நினைச்சாரு. இப்போ கூட்டணி போகல, அதனால திட்டுறாரு. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மீடியாவாக இருக்குது, நான் சீமானை திட்ட வருவல, எங்கள் தளபதியை ஒன்றும் பண்ண முடியாது, இதை கூட ஒன்றும் பண்ண முடியாது.
வாரத்துக்கு 4 நாள் மாட்டுக்கறியை தின்றானுங்கிறாரு, வாரத்துக்கு 4 நாள் போராட்டம் பண்றாரு. இப்போ இடையில மாட்டோட போய் பேசுறாரு. இது என்ன சொல்றது? அதுக்கு பேசுறதுக்கு பேசாமலே இருக்கலாம்.
இவர் நான் தான் சொல்லிட்டேன்ல, 2026 நாங்கள் தான், எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இப்போ இதை பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவானோ, ஓட்டர் ஐடியாவில் தான் பேட்டி கொடுக்குறான். எனக்கு 24 வயசாகுது, பார்க்க சின்ன பையன் மாதிரி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஓட்டர் ஐடி இல்லையா? பேசுகிறவன் 1000 பேசுவான்.
கூட்டம் வந்தால் ஓட்டு உள்ளாதுங்கிறாங்க. இந்த ஓட்டெல்லாம் எப்படி உள்ள போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஏன் தெரியுமா அவரை பிரச்சாரத்துக்கெல்லாம் போனால் தடுக்கிறாங்க? இப்போ எவ்வளோ மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, ஒருத்தவங்க மூஞ்ச வச்சா கண்டுபிடிச்சிடலாம் அவங்க ஓட்டு போடுவாங்களா இல்லையான்னு. எல்லாம் ஆச்சரியப்பட்டு போய் பார்க்குறாங்க. இந்த ஒரு காரணத்துக்கு தான் அவரை வரக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. இப்போ எல்லாரும் பார்த்துட்டாங்கல்ல, எந்த கட்சியில் இருந்தாலும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
26 கலங்கான்றோம், வெற்றி பெறோம், டிஎம்கே க்ளோஸ் பண்ணுறோம்.
ஐயா சீமான் ஐயா, நீங்கள் தலையில துண்டை போட்டுக்கிட்டு 8% ஓட்டு வாங்குனீங்க, 3% தான் விழுவோம். தலையில துண்டை போட்டுக்கிட்டு அட்ரா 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 அட்ரான்னு ஆட்டிக்கிட்டே நிற்க வேண்டியதான். வேலை முடிஞ்சிட்டு தளபதி மட்டும்தான், தளபதி மட்டும்தான், தளபதி மட்டும்தான்.
டிவிகே தான்.
பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எவ்வளோ கூட்டம்ன்றீங்க, அங்கே நிற்கவே முடியல. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக நிறைவேற்றுவாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சொல்லுங்கள். செமையாக இருந்துச்சு, வைபாக இருந்துச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, கிட்டக்க பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. கூட்டம் செமையாக இருந்துச்சு. கரெக்டாக எல்லாமே கரெக்ட் தானா. இந்த ரோடு ஆரம்பித்து 4 வருஷம் ஆகிட்டு, கிட்டத்தட்ட 4 வருஷமாக என்னமோ ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அதை இன்னும் முடிக்காமல் வச்சுருக்காங்க. இது முடிச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறையா சொன்னால் கரெக்ட் தான். இங்கே நம்ம கடல் பக்கத்தில் இருக்குது, ஒரு மீன் காலேஜ், ஏதாவது ஒரு ஃபிஷஸ், ஏதாவது ஒன்று இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். அது எதுவுமே பண்ணவே இல்லை. அவர் சொன்னது எல்லாமே 100க்கு 100 உண்மை தான், கரெக்டு தான்.
அண்ணா, இந்த கூட்டத்துலேயும் கஷ்டப்பட்டு கையெழுத்து வாங்கியாச்சுண்ணா. போலீஸ் வேறு வாழ்த்து பண்ண உடச்சுட்டாங்கண்ணா. வேற ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா. உள்ளே உள்ளண்ணா, உள்ள விடல, அவ்வளோ கூட்டம், செம கூட்டம்.
தரிசனத்தை பார்க்க வந்துருவாங்க.
போனுக்கானா பிடிச்சி இதுலயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு,
இங்கே பாருங்க,
ரொம்ப யோசனை, அளவே யோசனை. தலைவரை பார்த்தாச்சு, அது போதும் எங்களுக்கு.
அது போதும் எங்களுக்கு. ரொம்ப நன்றி தளபதிக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வரணும், அவர் வந்தாதான் எங்களோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே தீரும். அவர் தான் வரணும்.
இங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் சொல்லியிருக்காரு, எப்படிக்கா பாக்குறீங்க?
இவ்வளவு பிரச்சனை இருக்குது, மீனவர் பிரச்சனை இருக்குது.
மீனவர் பிரச்சனை தீர்க்கறதுக்கு தண்ணி பிரச்சனை எல்லாமே உண்மைதான். அது எங்களுக்கு இது வரைக்கும் நாங்களாம் ஃபிஷர்மேன் தான். இது வரைக்கும் எங்களுக்கு தண்ணி வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது, மழை நாள்ல இது வரைக்கும் நான் எங்கள் ஊர் தரங்கம்பாடி சைடு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இதுவரை இந்த இப்போ வந்த மழையிலே அவ்வளோ தண்ணி நிற்கிது ஊரில்.
எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. இவர் வந்து தான் மாறணும். மாறன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாம் எங்கள் ஓட்டே தலைக்கு தான், தளபதிக்கு தான்.
இது குறிப்பா வந்து மீனவர்களுக்காக பேசியிருந்தாரு.
அண்ணா, மீனவர்களுக்கு இப்போ மட்டும் இல்லைண்ணே, 10 வருஷத்துக்கு முன்னிலேருந்து அவர் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு.
2009 ஒரு மாநாடுல முக்கியமாக தலையிட்டு இருக்காரு மீனவர்களுக்கு எதிர்ப்பாக. 2009 எங்கள் ஆளு கலங்கானாரு.
சின்ன விஷயம் பேசினாலும் அது பெருசாக இஷ்யூ ஆகும். இது வந்து மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும். கண்டிப்பாக அதில் நம்பிக்கை இருக்குது. அடுத்தடுத்த கூட்டங்களை நிறைய இதை தாண்டி நிறைய பேசுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசுவாங்க. கண்டிப்பாக 26 நாங்கள் தான்.
யாரும் எடுக்காத அரசியல், குறிப்பா ஈழ தமிழர்களை பற்றி எடுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க? இலங்கைக்கு எவ்வளவு நெருக்கடியா இருக்கும்?
ஆனால் இது முன்னாடியே இலங்கைக்குள்ள ஒரு தடவை உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணாங்க தெரியுமா தமிழர் சங்கத்துக்கு. அப்போ வந்து தளபதி மூலியமாக 1 லட்சம் கடிதம் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தார். அப்போ அவருக்கு அப்பயே 1 லட்சம் கடிதம் நாங்கள் அனுப்பினோம், எங்கள் மூலியமாக அனுப்பி வச்சார். அப்போலேருந்து அவர் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அரசியலுக்கு வந்து பேசியிருக்காரு. அவர் எவ்வளவு பேசினாலும் பெரிய மாபெரும் விஷயமும் இது எல்லாருமே பேசப்படும் இனிமே. என்ன 2026 எலெக்ஷன் முடிகிற வரைய எல்லா மீடியாவும் தளபதியை சுற்றி மட்டும்தான் இருக்கும், வேறு யாரை சுற்றியும் இருக்காது. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன், அவர் என்னென்ன பேசினாரு எனக்கு காதில் விழல, சவுண்டில் காதில் விழல. 300 கோடியை விட்டுட்டு ஒருத்தர் அரசியலில் நிற்கிறாரு. அவர் வந்து ஜெயிக்க வைக்கிறதும் தோக்க வைக்கிறதும் மக்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவோம், யங்ஸ்டர்ஸ் இந்த போகிறவங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க. இந்த எங்கள் அப்பா வயசுலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 40+, 45+, அதுக்கு மேலே உள்ளவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க. ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக வேணும். 50 வருஷம் அவங்க ரெண்டு கட்சியுமே ஆண்டதை பார்த்துட்டோம். நம்ம என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஒரே ஒரு தடவை யாருக்காவது ஒருத்தவங்களை வாய்ப்பு கொடுத்து வைப்போம். அதே நம்ம விஜய் அண்ணா இருக்கக்கூடாது. அதான் நாங்கள் சொல்கிறது. ஜெயிக்க வைப்போம், ஜெயிக்க வைப்போம், அவ்வளோதான். என்றும்
26ல களங்கான்றோம், வெற்றி பெறோம்.
அது வந்து தளபதி தீர்த்து வைப்பாருன்னு நம்புறீங்களா?
இந்த எல்லாரும் சொன்னாங்க, செஞ்சாங்களா? ஸோ இவர் சொல்லியிருக்காரு, போட்டு பார்ப்போம், வந்தால் செய்ய போறாரு, வரலையா திருப்பி அவர் வர வரைக்கும் ட்ரை பண்ணிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆனா மீனவர் பிரச்சனை யாருமே கையெடுக்கிறது
அது கண்டிப்பாக உண்டு. ஆனால் வந்து எல்லாம் சொல்கிறாங்க 18 வயசுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தப்பாக கணக்கு போடுறாங்க. எனக்கு ஏஜ் 30 ஆக போகுது. ஸோ எங்கள் ஏஜ், என்னோட காலேஜ் மேட்ஸ் எல்லாருமே வந்து தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எங்கள் வீட்டில் 2 ஓட்டு தளபதிக்கு தான்.
கண்டிப்பா அவர் தான் வருவார். என்ன வாய்ப்பு இருக்காலாம் கேட்காதீங்க, கண்டிப்பா அவர் தான் வருவார். விஜய் ஆட்சிக்கு வந்தாவா ஒரு நல்ல ஆட்சியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாங்க, உண்மைதான். அவர் ஏன் பொய்யா சொல்ல போறாரு? உண்மையை தான் சொல்றாரு. கண்டிப்பா அவர் தீர்த்து வைப்பாரு. நன்றி.
அந்த படகுகளை வந்து பிடிச்சி வச்சுக்கிறது, இந்த மாதிரி அடக்குமுறைகள், குறிப்பாக வந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டா எங்கேயுமே யாருமே எந்த கட்சி
பேச பேச மாட்டாங்க.
யாருமே பேசதான் மீனவர் பேச
எங்கள் அண்ணன் வந்து இதெல்லாம் செயல்படுத்தணும்னு நடக்கும். அதுக்காக எல்லாருமே முழு உத்தரவு கொடுக்கணும்.
நாங்களும் அதான் சொல்கிறோம், எனக்கு தெரியாது.
பேசு, இப்போ 2-3 வாரத்தை மட்டும் பேசு சொல்லுங்க. நம்பிக்கையோட தான் எல்லாமே நாங்கள் செயல்படுறோம். நம்பணும், நம்பினா எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை தானே வாழ்க்கை.
எல்லாத்தையும் நம்பி நம்பி யாருமே எந்த ஒரு உதவியுமே செய்யலை இது வரைக்குமே. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாம்
ஆட்சிக்கு வரும்போது செய்யறேன்னு சொல்றாங்க, வந்ததுக்கப்புறம் அது கண்டு அண்ணன் வந்தால் செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எங்கள் எல்லாருக்குமே.
கடைசி வரையிலும் எதுவுமே நடந்த மாதிரி இல்லை.
ஆனா இங்க வரவே விடுறதுக்கு இவ்வளவு தடை பண்றாங்க அரசாங்கம், எப்படி பாக்குறீங்க? எப்படி தேர்தல் வெற்றி பெற விடுவாங்க அப்படின்னு?
அது நம்பிக்கை இருக்கு.
அதெல்லாம் கன்ஃபார்மாக நடக்க, உண்மையாக நடக்கும்.
இந்த அடக்குமுறைங்கிறது வேற. அதனால அண்ணன் 2026 அண்ணன் தான் சிஎம்.
பிள்ளைகளுக்கு அப்போ விஜய் பார்த்தீங்களா? விஜய் எப்படி இருந்துச்சு? போகலாம். விஜய் பார்த்தீங்களா? தளபதி பார்த்தீங்களா? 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 அது ஒரு தளபதி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சந்தோஷமா பார்த்தீங்களா?